மனைவி மற்றும் கள்ளக்காதலியுடன் ஒன்றாக உறவு, மனைவி மறுப்பு தெரிவித்ததால் கள்ளக்காதலியுடன் சேர்ந்து மனைவியை கொலை செய்த மன்மதராசா. இலங்கையிலே இப்போது பல்வேறு செய்திகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. அதிலும் வடக்கு கிழக்கு பொறுத்த மட்டில இளம் தலைமுறையினர் காதல் என்ற போர்வையிலே ஒரு முற்றுக்குள்ளே வந்து கடைசியில் அவர்கள் திருமணம் என்ற வாழ்க்கையில் போய் மிகவும் குறைந்த வயதிலேயே திருமணம் செய்து ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமலும் விட்டுக் கொடுப்பு இல்லாமலும் குறைந்த காலத்திலேயே அவர்கள் டிவோர்ஸ் மற்றும் மற்றும் ஏனைய சில பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தால் வடக்கு கிழக்கிலே அதிகமான கொலைகளும் தற்கொலைகளும் நடைபெறுவது எதற்காக என்றால் இந்த காதலிலே தான். அப்படியான ஒரு சம்பவம் தான் தற்பொழுது முல்லைத்தீவில் நடைபெற்றிருக்கின்றது. முல்லைத்தீவில இருபத்தி மூன்று வயதான ஒரு மனைவியை கொலை செய்த சந்தேகத்தில அவரது கணவரையும் கள்ளக்காதலியையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மனைவியை கொலை செய்து கிணற்றிலே வீசிவிட்டு கல் கணவன் என்ன செய்திருக்கான்னு சொன்னால் நாடகம் ஆடுகிறார், அவரது மனைவி வந்து தற்கொலை செஞ்சு கொண்டார் என்று. போலீசார் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால் அந்த மனைவியுடைய பிணத்தை எடுத்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். முல்லைத்தீவு பூதன்வயல் பிரதேசத்தில் தான் இந்த சம்பவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றிருக்கிறது. வவுனியாவை பிறப்பிடமாக கொண்ட சுதர்சினி இருபத்தி மூன்று வயது என்ற பெண் தான் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார். தனது மனைவி கிணற்றிலே குதித்து விட்டதாக கணவன் கூக்குரட்டை அடுத்து அயலவர்கள் சிலர் ஓடி வந்து கிணற்றிலே விழுந்திருந்த இளம்பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். எனினும் அவர் வைத்தியசாலையை கொண்டு செல்லப்படும் போதே உயிரிழந்திருக்கின்றார். தனது மனைவி கிணற்றிலே குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் உடற்கூறுக்கு உட்படுத்தப்பட்ட போதுதான் அவள் அவர் வந்து கிணத்திலே பாய்ஞ்சதால் தான் அந்த மரணம் நடைபெற்றதில்லை என்றும் அவரது கழுத்தை யாரோ நெரித்து கொலை செய்திருக்கின்றார் என்றும் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து உயிரிழந்த பெண்ணின் கணவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்திய போதுதான் தனது மனைவி இருக்கும் அதே போதே அவரை விடவும் வயதிலே குறைந்த கள்ளக்காதலியையும் வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்தது தெரிய வந்தது. இது தவிர மேலும் ஒரு பெண்ணுடனும் அவர் உறவில் இருந்ததும் இதன் போது தெரிய வந்திருக்கின்றது. கள்ளக்காதலியை வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்த மனைவி வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். இதனாலதான் கணவன் மனைவியை தாக்கியும் உள்ளார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்து கிணற்றுக்குள் வீசி தற்கொலை நாடமுடியாக தற்கொலைக்கான ஒரு நாடகத்தை அரங்கேற்றியதாக போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த சந்தேகத்தில் கள்ளக்காதலியையும் முள்ளியவளை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இவ்வாறான சம்பவங்கள் தான் இப்போது வடக்கு கிழக்கிலே பல பிரதேசங்களில் நடைபெறுகிறது. சமூக வலைதளங்களின் வளர்ச்சியானது பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக வலைதளங்களின் வளர்ச்சியால இவ்வாறான இளம் சந்ததியினர் தங்கள் வாழ்க்கையை சீர்குலைக்கின்ற சம்பவங்கள் பல இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.